ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். ஓம் நம சிவாய. முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ. கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையனேர் கருள் செய்வாயே. Rudra Hara நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல இந்த வருடம் 2025ஆம் வருடம் ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால, திருக்கணிதப்படி ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால எல்லா ராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்க சந்திக்க போறீங்க, இதுவரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் எப்படி நல்ல விதமா மாறப்போகுது, பிரச்சனைகள் வந்தா அந்த பிரச்சனைக்கு முன்கூட்டியே என்ன செஞ்சு சமாளிக்கலாம், இது எல்லாத்தையும் பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ரொம்பவும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் விளக்கங்களை கொடுத்துருக்கிறேன். இன்னமுமே உங்களுக்கு கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். என்னுடைய பதில் வந்துட்டு கட்டாயமாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா பல காலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே வரீங்க. ஒரு ஒரு விஷயங்கள்லையும் அடிபட்டு அடிபட்டு தெளிவுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்துட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளவு காலமாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருந்தார். கண்டக சனியாக நடந்துகிட்டு இருந்தது. இப்போ இந்த வருஷம் மார்ச் மாதத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டம சனியாக அமரப்போறார். இவ்வளவு காலமாக உங்களுடைய ராசியிலேயே சனி பகவானுடைய பார்வை இருந்துட்டு வந்ததுனால எந்த விதத்திலையும் யோசிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு வந்திருப்பீங்க. எல்லா விஷயங்களையும் உங்களை முடக்கி மந்தமாக்கி வச்சிருந்திருப்பாரு. அதே போல உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான மாத்ரு சுகஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை இருந்ததுனால அம்மாவுக்கு சின்ன சின்ன அடி காயங்கள் படுறதும் சரி, அவங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் வர்றதும் சரி, அவங்க கூட உங்களுக்கு பிரச்சனைகளும் மனக்கசக்களும் மனஸ்தாபங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருந்துட்டு வந்தது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை இருந்ததுனால அப்பா வழியிலையும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க நீங்க. இது எல்லாமே இந்த வருடத்துல இருந்து மாறப்போகுது. அதே போல சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல படுறதுனால அடுத்தவங்க கிட்ட பேச்சு கொடுக்கறதுல ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தொழில் விஷயமா இருக்கலாம், இல்லை பர்சனலாக இருக்கலாம், எந்த விஷயத்தையும் அடுத்தவங்க கிட்ட சொல்றதுக்கு முன்னால் 1க்கு 2 தடவை யோசிச்சு பேசுங்க. எல்லா விஷயமும் நல்ல விதமாக நடக்கும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் சனிபகவானுடைய பார்வையப்படுறதுனால உங்களுடைய பூர்வீக வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய வழக்குகள் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் குழந்தைகள் வழியில் நிறைய சிக்கல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால குழந்தைகள் வழியிலையும் பூர்வீக வழி சொத்துலையும் கொஞ்சம் கவனம் எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய மனைவி வழியிலையும் திருமண வழியிலையும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய காலமாக இருக்கும். உங்களுடைய உடல் நலத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய நேரம் இது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வையை படுறதுனால உங்களுடைய தொழில் நிலை கொஞ்சம் மந்தமாகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகலாம். இதுவரைக்கும் 7ஆம் இடத்துல சனி பகவான் வந்துட்டு வந்ததுனால உங்களுடைய காதல் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இனிமே காதல் விவகாரங்கள் எல்லாமே முடிவுக்கு நல்ல விதமாக சுமூகமாக இருக்கும். இந்த மாதிரி சனி பகவான் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் எப்படி வெளியே வரணும் அப்படின்னா, தினம்தோறும் காலையில் எழுந்ததும் சூரிய தேவரை வந்து வழிபட்டதுக்கு அப்புறமா சூரியனை பார்த்து வணங்குங்க. அதுக்கப்புறமா சனி பகவானை மனசில் நினச்சி கொஞ்சமாக வீட்டில் இருக்க சாதத்தை கையில் எடுத்து காகத்துக்கு வந்து படைச்சிருங்க. முடிஞ்சா சனீஸ்வர காயத்ரி மந்திரம் காகத்வஜாயத்மிகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்திர பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது போக முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையநேர் கருள் செய்வாயே இந்த மந்திரத்தை சொல்லியும் சனி பகவானை நீங்க வழிபடலாம். இதை வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்சது அப்படின்னா மாதம் ஒரு சனிக்கிழமை விரதம் இருந்து சனீஸ்வரனை கோவிலில் போய் பார்த்து வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில செஞ்சு கொடுக்கும். இன்னமுமே உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக கமெண்ட்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்கள் நேரடியாக உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பியும் உங்களுக்கான தெளிவான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்தி.